வணக்கம், welcome to Madurai Kanjana's kitchen. இப்போ வந்து பொங்கல் திருநாள் தை பிறக்க போகுது. அதுக்கு நான் வந்து அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறேன். வீவர்ஸ், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த தை பிறந்தவுடனே எல்லாருக்கும் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தை ப தை மாதம் பிறந்தோடனே எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ஒன்று பண்ணியிருக்கேன், அதை பார்ப்போம் நட்ஸ் வச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நட்ஸ் உருண்டைக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். முந்திரி, பாதாம், வால்நட், அக்ரூட், பேரிச்சம்பழம், கொஞ்சம் நெய், அதுக்கப்புறம் பிஸ்தா பருப்பு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் லைட்டாக நெய் ஊற்றி, சும்மா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி, அதாவது கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணிக்கிறணும். பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எந்த நட்ஸ் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் வறுக்கிறேன். வறுத்துட்டு இப்போ மிக்சியில் போட்டு லைட்டாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். அதுமாதிரி பேரிச்சம்பழத்தை வந்து அப்படியே மிக்சியில் போடாதீங்க, மிக்சி ஜார் வந்து உடஞ்சிரும். அதனால் சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துருங்க அதையும். இதை வந்து மிக்சியில் போட வேண்டாம். கிறிஸ்மஸ் பழத்தை மிக்சியில் போட வேண்டாம். அத்தி பழமும் கிறிஸ்மஸ் பழமும் நறுக்கி மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழத்தை சின்னதாக கட் பண்ணி அதை கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துங்க. அப்போ தான் நைஸாக அரைப்படும். எள் வறுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் எள் போட்டிருக்கேன். இது ஒரு சிலருக்கு பிடிக்காது. எள் வறுத்து மிக்சியில் போட்டும் போடலாம், இல்லை அப்படியேவும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ வந்து இந்த விதை, வெள்ளரி விதையும் பம்கின் சீடும் எடுத்து லேசாக அதையும் வறுத்து வச்சுருக்கேன். இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா போடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. அது மாதிரி ஆர்கானிக்கு ஹனி இங்கே கிடச்சி அதை எடுத்து வச்சுருக்கேன். நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு வரலைனாக்கும் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் தேனும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ உருண்டை உருட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆனால் செஞ்சு பத்து நாளைக்கு உள்ளதை மட்டும் செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நட்ஸ் உருண்டை எப்படி செய்யணும் பற்றி, இதுக்கு வந்து நம்ம சுகர் எதுவும் போட வேண்டாம். பேரிச்சம்பழமும் தேனும் மட்டும்தான். இதை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்லாம். இதில் வந்து எல்லா வைட்டமினும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா நட்ஸும் போடுறதுனால நீங்கள் வந்து வைட்டமினுக்கும் தனியாக மாத்திரை எல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை. குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து விடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம்.
வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம்.